ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. ஸோ எல்லோரும் பர்த்டே விஷ் பண்ணிடுங்க என்னோடய ஹஸ்பண்டுக்கு. உங்களோட விஷஸும் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறேன், அதனால தான். ஸோ விஷ் பண்ணிடுங்க மக்களே. அவங்க காலையில் இன்றைக்கி சீக்கிரமாக எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்பயும் மார்னிங் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே தான் ஆஃபீஸ் கிளம்புவாங்க. ஆனால் நாளைக்கு காலையிலே நான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் போகணும், அப்பாவுக்கு டேப்லெட் ஒன்றும் வாங்கி கொடுத்து விட முடியல. ஸோ அதனால் அதை வாங்குறதுக்கு மார்னிங் சீக்கிரமாகவே கிளம்பிடுவேன் ஆறரைக்கெலாம் அப்படின்னாங்க. ஐயோ ஆறரைக்கு கிளம்புனாங்கன்னா கோயிலுக்கு போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் நம்ம அப்போ சீக்கிரமாக எந்திரிச்சு குளித்து அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோன்னா ஆறு மணிக்கு அவங்க அங்கே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சு குளித்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சாமிக்கு எல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து விளக்கு பற்ற வைக்க எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா டிஃபனும் எல்லாம் முடிச்சு வச்சிடலாம். ஏன்னா முடிச்சு வச்சிட்டோன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்கள ஆஃபீஸ் போகிறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி நான் அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். விடிய காலம் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி குளித்து நான் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அப்போ தான் வேலையெல்லாம் டிஃபன் ஒர்க்கெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அவங்கள எழுப்பி குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா விடிய காலம் ஒரு அஞ்சு அஞ்சு மணிக்கெலாம் நல்ல மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னா அப்புறம் கோயிலுக்கு போனோம், பாப்பாவை எப்படி கூப்பிட்டு போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரங்க எந்திரிச்சு வந்துட்டாங்க. அம்மா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு அப்படின்னாங்க. நீங்கள் தான் காலையில் சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு போகணும், அங்கே டேப்லெட் வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு போக வேண்டியிருக்கு, ஆஃபீஸ்க்கு லீவும் போட முடியாதுன்னு சொன்னீங்களா, அதனால தான் சீக்கிரமாக எல்லாம் ரெடி பண்ணுறேன் அப்படின்னேன். ஏன் போட்டுட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, நான் தான் வெளியில் சாப்பிட்டுப்பேனேன்னாங்க. இருந்தாலும் பிறந்த நாள் அதுவுமா நான் எதுவுமே செஞ்சு தராமல் இருந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் கேசரி செஞ்சேன். முத கேசரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி வச்சுட்டு அப்புறம் தக்காளி சட்னிக்கும் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் சரி கொஞ்சம் அது மட்டும் லேட்டாக அரைக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா சீக்கிரமாக அதை அரைச்சோன்னா முழிச்சிருவாங்க சத்தம் கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வதக்கி ஆற வச்சுருந்தேன். அதுக்குள்ளே அவங்க பெட்ரூம்லேருந்து வந்து என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அவங்க அந்த ரூமில் போயிட்டாங்க. இனிமே நீங்கள் போய் தூங்குங்க, நான் அப்புறம் எழுப்புறேன், வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா. இல்லை இல்லை இனிமேல் எங்கே எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க உட்காந்துருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு என்ன கில்ட்டியாக இருக்கும்னா அவங்களுக்கு பர்த்டேக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியாது. அதே போல் நம்ம பண்ணுற சுச்சுவேஷன்லேயும் வீட்டில் இருக்க மாட்டோம், அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு திருவொற்றியூரில் நான் இருந்த பழைய இடத்துல இருந்தேன்னா நான் எதுனாலும் போய் வாங்கிடுவேன், செஞ்சிருவேன், எல்லாமே பக்கத்தில் எனக்கு கிடைக்கும், பக்கத்துலேயே போகிற மாதிரியான இடமா இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ இருக்க பிளேஸும் ரொம்ப உள்ளாக இருக்கிற மாதிரி இருக்குமா, ஸோ எங்கேயும் போயிட்டு வாங்குறதுக்கும் அவங்கள தான் டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஸோ அதனால் எதுவும் வாங்கவும் முடியாது, கையில் காசு இருந்தாலுமே வாங்க முடியாது. ஆர்டர் பண்ணி வாங்கலாம், நான் இது வரைக்கும் ஒன்று கூட ஆர்டர் பண்ணதே கிடையாது. எல்லாத்துக்குமே நான் அவங்கள டிபெண்ட் பண்ணியே இருப்பேன். அவங்ககிட்ட சொல்லி சொல்லி அவங்க தான் எதுனாலும் எனக்கு வாங்கி தருவாங்க, நானாக போய் எதுவும் வாங்க மாட்டேன். பாப்பாவை ஸ்கூலுக்கு மட்டும் கொண்டு போய் விட்டுட்டு வருவேனே தவிர தனிப்பட்ட முறையில் எங்கேயுமே நான் போகவும் மாட்டேன், எதுவும் வாங்கவும் மாட்டேன்.
ஆர்டரும் பண்ண மாட்டேன், எதுவும் பண்ணதும் கிடையாது. அதனாலேயே என்னமோ அவங்களுக்கும் எதுவுமே என்னால் பண்ண முடியல. அது கொஞ்சம் கில்ட்டியாகவே இருக்கும் எனக்கு. அதனால தான் சரி வீட்டில் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு இதை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டு பாப்பா தூங்கலாம் ஒரு சில நேரம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்போ காலையில் எனக்கு எந்திரிக்கவே முடியாது, ரொம்ப டயர்டாகவே இருக்கும். அந்த டைம்லலாம் அவங்களே தோசை சுட்டு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பொடி ஏதாவது வச்சு கூட இட்லி பொடி வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க கேட்டெல்லாம் பூட்டிட்டு சாவியெல்லாம் உள்ளே தூக்கி போட்டுகிட்டே போயிடுவாங்க. சரி தூங்கட்டும்னு சொல்லி என்னைய எழுப்பாமல். ஸோ அந்த மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக சரி பிறந்த நாள் அன்னைக்கு சீக்கிரம் கிளம்பணும்னு வேற சொல்கிறாங்களே, அவங்கள வெறும் வயித்தோடு அனுப்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம சீக்கிரம் முழிச்சு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம், கோயிலுக்கும் போயிட்டே வந்துடலாம், அவங்க நேராக ஹாஸ்பிட்டல் போவாங்களே, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேணால் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு கடகடன்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு அப்புறமா கோயிலுக்கு போனோம். எனக்கு இந்த கேசரியில் பைனாப்பிள் ஃப்ளேவர் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அந்த எசன்ஸ் மட்டும் கொஞ்சம் பைனாப்பிள் எசன்ஸ் போட்டுட்டேன். ஏன்னா நம்ம அந்த ஃப்ரூட்ஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் ஃப்ரூட்ஸுக்கு எங்கே போகிறது, எசன்ஸ் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஸோ கேசரியில் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும், நம்ம நார்மலாக ரவா சாப்பிட்ற மாதிரி இருக்காதுல்ல. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அது நல்லாயிருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணுங்க பாருங்கள் மக்களே. வெளியே பார்த்தோன்னா நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட நான் அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிடலாம், அப்போ தான் நீங்கள் வந்து அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போக கரெக்டாக இருக்கும் அப்படின்னேன். அஞ்சு மணிக்கே எங்கே போகிறது, அங்கே பாரு வெளியில் என்ன மழை அடிக்குது, இந்த மழைக்குள்ளே பாப்பாவை கொண்டுட்டு எங்கே போகிறது, ஏற்கனவே குளிராக இருக்கும், அவளை வேற நீ கூட்டிகிட்டு போனாங்க, கோயிலுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், வீட்டிலே சாமி கும்பிடலாம் போதும், எனக்கு வேறு லேட் ஆயிரும் அப்படின்ட்டாங்க. ஐயோ அதெல்லாம் முடியாது, கோயிலுக்கு போயே ஆகணும், ஒரு அர்ச்சனை பண்ணியே ஆகணும் அப்படின்னேன். அந்தளவு வெளியில் மழை பெஞ்சிட்டு கிடக்கு, பாப்பாவெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னாங்க. சரி ஓகே மழை கொஞ்சம் வெறிக்குதான்னு பார்ப்போம், வெறிச்சுதுன்னா பாப்பாவை கூட்டிகிட்டு போவோம், இல்லாட்டினா வீட்டிலேயே சாமி கும்பிட்டுட்டு விட்டுறலாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் மழை விட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கு போல் தான் விட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு பாப்பாவுக்கு போனால் அதே கோயிலுக்கு தான் போனோம், வேறு எங்கேயுமே கோயில் அவ்வளோ அவ்வளோ சீக்கிரமாக காலையில் திறக்கலை. மார்கழி மாதம் நமக்கு ஊர் ஊர்லலாம் திறந்துருவாங்க, இங்கே அவ்வளோ திறக்கல. அந்த ஒரு கோயில் தான் திறந்துருந்துச்சு. ஸோ அங்கேயே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பி தான், நம்ம பொண்டாட்டி நமக்காண்டி காலையிலே எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. ஏன் போட்டு இதுக்கெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கறனாலும் அவங்களுக்கு ஒரு பக்கம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சுன்னா வந்து சாப்பிடாம கொள்ளாமல் கிளம்பிடுவாங்களோன்னு பயந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தான் மறுபடியும் கோயிலுக்கு கூப்பிட்டு போனேன். கோயிலுக்கும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வேறு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வந்து எங்களை விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு அப்போ வந்ததுக்கப்புறமா ஏன்னா அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை. அதனால் வீட்டுக்கு வந்த அப்புறமா எப்படியானு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துருவோம்ப்பா அப்படின்னு கெஞ்சினேன். அதில் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஆளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சரி லேட் ஆகுது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் மக்களே, என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன். என்னால் பெருசாக அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணவும் முடியல. எனக்கு ஒரு கேக்காவது வாங்கி கட் பண்ணலான்னு ஆசை தான். அதுக்குமே போய் வாங்க போகிறதுக்கு வண்டி வேணும். வண்டி வேறு எனக்கு ஒர்க் ஆகலை. இப்போ வேறு வண்டி தான் ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதுவும் நியூ இயர்க்கு அப்புறம் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வண்டியும் இல்லாமல் தான் இப்போ இருக்கேன். அதனால் வீட்டில் கிடக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோதான் மக்களே, பர்த்டே செலிப்ரேஷன் ஓவர். என்னோடய ஹஸ்பண்டுக்கு நீங்களும் விஷ் பண்ணணுன்னு விரும்புகிறேன். விஷ் பண்ணிடுங்க மக்களே. Thank you.